அருமையான நாட்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் கர்த்தாவே நீர் உம்முடைய ரத்தத்தால மீட்டெடுத்தீர். எங்க அத்தனை பேரையும் ஒரே மாளிகையாக நீர் கட்டி கொண்டிருக்கிறீர். எங்க அத்தனை பேரையும் ஜீவ கற்களாக வைத்திருக்கிறீர். நாங்கள் இணைந்து உம்முடைய மனவாட்டியாய் கற்புள்ள கன்னிகையாய் ஆண்டவரே உம்மை சந்திக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. 2 கொரிந்தியர் 3:18 சொல்லுது, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம் அப்படின்னு இருக்கிறது. இந்த மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுதல் என்றால் என்ன? மறுரூபம் ஆகணும்னா கண்டிப்பாக அந்த வசனம் சொல்லுது, மகிமையின் மேல் மகிமை அடையணும். உங்களை எல்லாருக்கும் தெரியும், கிறிஸ்து வரும்போது நாம் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூடி இருக்க போகிறோம். அப்படிதானே வசனம் சொல்லுது. ரோமர் 8:29 சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருப்போம் என்று சொல்லுகிறது. 1 யோவான் 3:1-2 சொல்லுகிறது, அவர் வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாய் நாம் அவரை தரிசிப்பதனாலே என்று சொல்லுகிறது. அப்ப நம்ம எல்லாருமே மறுரூபமாக போகிறோம். மறுரூபமாய் எப்படி ஆக போகிறோம்? கிறிஸ்துவினுடைய சாயலுக்கு ஒப்பாய் மாறப்போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது அப்படி ஆகிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகப்படுகிறோம். வெறும் ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க அப்படியே அப்படியே மறுரூபமாய் போயிருவோம் அப்படின்னா அப்படி அல்ல. வசனம் சொல்லுது, மகிமையின் மேல் மகிமை அடைய வேண்டும் என்று சொல்லி. அப்போ அடுத்த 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 ஸ்டேஜுக்கு நாம் மாறிக்கொண்டே போகணும். ஸ்பிரிச்சுவலி சொல்றேன். அப்படி அடையும் போதுதான் ஒரு இடம் இருக்கிறது, நான் மறுரூபமாகி அவரை தரிசிக்கிற இடத்துக்கு நான் போகிறேன். இப்போ உதாரணமாக நீங்க நம்ம எப்பவுமே நான் ஒரு கம்பாரிசன் இருக்கிறது, நம்ம எல்லாருமே பரலோகத்துக்கு பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனுடைய அடையாளமாகத்தான் கானான் பிரயாணத்தை வேதம் சொல்லுகிறது. எங்கிருந்து? எகிப்திலிருந்து அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு வரும் பொழுது ஒவ்வொரு கேட்டகரி பீப்புளாக இருக்கிறார்கள் அந்த இடத்துல. அதுல மிக முக்கியமான ஒரு 3-4 கேட்டகரி மக்கள் இருக்கிறார்கள். அந்த ஸ்டேஜை அடையறதுக்கு நாம் என்ன அடைய வேண்டும், எப்படி நாம் போய் மறுரூபமாகிற இடத்துக்கு வரணுங்கிறத அந்த பிரயாணத்திலிருந்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசிங்க பார்க்கும். யாத்ராகமம் 6:26 வாசிங்க. அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு கர்த்தரால் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசேயும் இவர்களே. ஒரு பெரிய கூட்டத்தை ஆரோனும் மோசேயும் நடத்தி கொண்டு போகிறார்கள். இந்த கூட்டம் எங்க போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கானான் தேசத்துக்கு போகணும். எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போகணும். அதே மாதிரி தான் நாம் இப்பொழுது இந்த உலகம் என்கிறதான எகிப்திலிருந்து, பாவம் என்கிற எகிப்திலிருந்து புறப்பட்டு பிரயாணப்பட்டு பரம கானான் என்று சொல்லக்கூடிய பரலோகத்துக்கு போகணும். அப்படி புறப்பட்டு போகக்கூடியதான அணி அணியாய் புறப்பட்டு போகிறார்கள். அதுதான் நீங்க பாத்தீங்கன்னா பேட்ச் பேட்ச் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, பார்ட் பார்ட்டாக அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு பல தரப்பட்ட இடங்களிலிருந்து, உலகத்திலிருந்து, சபைகளிலிருந்து ஜனங்கள் புறப்பட்டு பரலோகராயத்துக்கு பிரயாணப்படுகிறார்கள். அப்படி பிரயாணப்படுகிறதான இந்த குரூப்ல, ஹெவனுக்கு போகக்கூடியதான இந்த குரூப்ல நாம் எந்த லெவல்ல இருக்கிறோம்? இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், புறப்படும் போது 6 லட்சம் புருஷர்கள் புறப்பட்டார்கள் வேதம் சொல்லுது. கானான்ல இருந்து புறப்படும் போது 6 லட்சம் புருஷர்கள் போட்டார்கள். ஆனால் புறப்பட்டவங்கள்ல போய் சேர்ந்தது 2 பேர் தான். யோசுவாவும் காலேபும் தான் போய் சேர்ந்தார்கள். மற்றபடி புறப்பட்டு போனதுல மோசே, ஆரோன் உட்பட யாருமே கானானுக்குள்ள போகல. வழியிலே பிறந்தவர்கள் தான் அங்கே போனார்கள். புறப்பட்டவர்களில் 2 பேர் தான் போனார்கள். அப்ப இந்த பிரயாணத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா புறப்படும் போது இடத்துல ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 6 லட்சம் புருஷன்ல 2 பேர் தான் போயிருக்கிறான்னு இருக்குது. ரேஷியோ பாத்தீங்கன்னா 0.00 போகுது. அதுக்கப்புறம் நடுவுல பிறந்தாங்க, அவங்கெல்லாம் போனாங்க, ஒரு பெரிய கூட்டம் ஆர்மி உள்ள போச்சு, அதெல்லாம் ஓகே தான். புறப்பட்ட அந்த கூட்டத்துல பார்த்தா 2 பேர் தான். அப்ப இவங்க எல்லாம் போகாம போனதுக்கு என்ன காரணம்? இதுல ஏன் இதெல்லாம் நடந்திருக்குது? அப்போ இந்த மறுரூபமாகுதல், ஹெவனுக்கு போகுதல், கானானுக்குள்ளே பிரவேசித்தல் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய ஸ்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த 6 லட்சம் புருஷர்கள், மனைவிகள், பிள்ளைகள் எல்லாரும் புறப்பட்டாங்க. இவர்களில் பெரும்பான்மையானவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? வாசிங்க. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் 32:6 வாசி. மறுநாள் அவர்கள் அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து. இது ஒரு வகையான பேட்ச். இதான் பெரும்பான்மையான பேட்ச். போன கூட்டத்துல பெரும்பான்மையான கூட்டம், லேவி கோத்திரத்தை தவிர பெரும்பான்மையான கூட்டம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருச்சார்கள். ஆனா அந்த வசனம் என்ன சொல்லுது? அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகனி பலிட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் செய்ய வேண்டியதான ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ்ல கரெக்டா இருக்கான். அவனுடைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது? கரெக்டா இருக்கு. சர்ச்சுக்கு போறது, தசமாங்காணிக்கெல்லாம் கொடுக்கறது, அப்புறம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வர்றது எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆனால் அவங்ககிட்ட இன்னும் ஒண்ணு இருக்கிறது, புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருச்சார்கள். இவனுடைய இதென்ன, நான் கரெக்டா காலையிலே எழுந்திருச்சு ஜெபம் பண்ணிட்டேங்க, அதுக்கப்புறம் ஃபுல்லா டிவி பார்ப்பான். நான் காலையில எழுந்திருச்சு பைபிள் வாசித்துட்டேங்க, அதுக்கப்புறம் உட்காந்து அவன் பாட்டு அவனுடைய உலக பிரகாரமான காரியங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருப்பான். என்ன கேட்டு பாருங்க, காலையிலேயே ஜெபம் பண்ணிட்டேன், நான் காலையிலேயே பைபிள் வாசித்துட்டேன், அவ்வளவுதான். அவனுடையதான ஆவிக்குரிய கடமை முடிஞ்சிருச்சு. அது ஒண்ணு, அது முடிச்சாச்சுன்னா என்ன வேணாலும் செய்வான். அதோட அர்த்தம் என்ன? இவன் ரிலீஜியஸ், இவன் வந்து ஒரு மத ரீதியான ஆளை ஒழிய ஸ்பிரிச்சுவல் கிடையாது, ஆவிக்குரியவன் கிடையாது, இவனுக்குள்ள மாற்றம் கிடையாது. கானானுக்கு போக வேண்டியவன் வழியில உட்காந்துட்டான்னு இருக்குது வசனம். அவர்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து. எதுக்குடா எழுந்திருச்சான்னு பார்த்தா விளையாட எழுந்திருக்கிறான். எழுந்திருச்சவன் கானானுக்காக போறதுக்காக எழுந்திருக்கல, விளையாட எழுந்திருச்சார்கள். பிரயாணப்படுறவன் உட்காரக்கூடாது. ஒரு பெரிய விஷயம், ஆண்டவர் பைபிள்ல போய் பாருங்க, ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் வழியில படுத்து தூங்குறது. அது ஜெயில தூங்கினாலும் பிடிக்காது, போட்ல தூங்கினாலும் கப்பல்ல தூங்கினாலும் பிடிக்காது, அல்லது வந்துட்டு சூரச்செடிக்கு கீழே தூங்கினாலும் பிடிக்காது. உடனே ஆளை விட்டு எழுப்பிடுவார் ஆண்டவர் இமிடியட்டா. ஜெயில தூங்குனா தூதனை விட்டு எழுப்பிடுவார் பேதுருவை. அல்லது கப்பல்ல தூங்குனா யோனாவை எழுப்பி விட்டுருவாரு. சூரச்செடிக்கு கீழே தூங்குனா அங்க எலியாவை எழுப்பி விட்டுருவார் தூதரை விட்டு. அவருக்கு பிடிக்காது. அவரோட அர்த்தம் என்ன? அவர் சொல்ற வார்த்தை என்ன? நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு அதிகம், பிரயாணம் தூரம். நாம் ஒரு பிரயாணத்தில் இருக்கிறோம், கானானுடைய பிரயாணத்தில் இருக்கிறோம், பரலோக பிரயாணத்தில் இருக்கிறோம். நடுவுல நாம படுத்து தூங்குறதோ அல்லது விளையாடுறதுக்கோ இங்க நேரம் இல்லை. ஸ்பிரிச்சுவலி இங்க நாம் போய் கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த காலம் கடைசி காலம், முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவலாக மட்டும் திங்க் பண்ண வேண்டிய காலம். காரணம் என்னன்னா, எந்த நிமிஷமும் கர்த்தருடைய வருகை இருக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். மறுரூபமாக வேண்டியவங்க இப்போ உலகத்துக்கு பின்னால போய் உட்காந்துக்கிட்டு புசிக்க குடிக்க ஜாலியா இருந்துகிட்டு கேட்டா பாருங்க, நான்லாம் சர்ச்சுக்கு கரெக்டா போயிடுவேன். அவங்க சொல்றது கரெக்டா சர்ச்சுக்கு போயிடுவேன், ஒரு வாரம் கூட சர்ச்சு நான் மிஸ் பண்ணதில்லை. அதுக்கப்புறம் நீங்க சொல்லி பாருங்க, கிறிஸ்துமஸ்க்கு வந்துருவேன், நியூ இயர்க்கு வந்துருவேன், ஈஸ்டருக்கு வந்துருவேன், எல்லாம் கரெக்டா இருக்குது. அப்புறம் அவ்வளவுதான், வேற என்ன இருக்குது? அவர்களுக்குள்ளே அந்த கானானை பத்தின பாரம் இல்லை, அந்த பிரயாணத்தை பத்தின பாரம் இல்லை. ஜாலியா இருக்கான், எப்படி முடியுதுன்னே தெரியாது. வனாந்தரத்துல ஜாலியா இருக்கிறான். பல நேரங்களிலே நாம் போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போயிட்டு தான் மற்ற வேலையை செய்யணும். நடுவுல அப்படியே டைவர்ட் ஆகி மற்ற காரியங்களை ஈடுபடுறது, அப்படியே போறது. ஸ்பிரிச்சுவலி இது மிகப்பெரிய தப்பு. இன்னைக்கு பிசாசு அந்த காரியத்தை தான் செய்யறான். நீ பண்ண வேண்டிய ஜபத்தை பண்ணிடு, வாசிக்க வேண்டிய பைபிளை வாசித்துரு, போக வேண்டிய சர்ச்சு போயாச்சு, மத்தபடி என்னென்ன செய்ய, என்னென்ன பண்ணணும், வீடியோ கேம்ஸ் விளையாடணுமா, இல்ல ஃப்ரெண்ட்ஸோட போய் அரட்டடிக்கணுமா, இல்ல உலக பிரகாரம் என்ன பண்ணணுமா, அதெல்லாம் செய். என்ன கேளு, நான் கரெக்டா இருக்குங்க சர்ச். இதை வைத்துக்கொண்டு இந்த தப்பை மறைக்கிற கூட்டம் ஒண்ணு இருக்கிறது. புசிக்கவும் குடிக்கவும் இவங்களுக்கு உலக பிரகாரமான எல்லாத்தையும் செய்யணும். ஆனா இதை செஞ்சு அந்த பைபிள் வாசிக்கிறதையும் ஜெபம் பண்றதையும் சர்ச்சுக்கு போறதையும் ஒரு ஷீல்டு மாதிரி வச்சுப்பாங்க. நீங்க